மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழி அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய தர்மபுர ஆதீனத்துக்கு சொந்தமான அருள்மிகு சட்டநாதர் திருக்கோவில்ல திருப்பணிக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது யாகசாலையை அமைச்சிருக்காங்க. அப்படி யாகசாலை அமைக்கும் போது ஒரு அடியிலேயே பாத்தீங்கன்னா எண்ணற்ற பொருட்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டுட்டே இருந்தது. அதை பார்த்தோன்னே இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, முறையா வட்டாட்சியர் அவர்களுக்கு வந்து அதை தெரிவிச்சாங்க. வட்டாட்சியர் வந்து அதை பார்த்து முறையாக பார்த்து அதை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. என்னென்னலாம் கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் அவருடைய பாடல்கள் அடங்கிய தேவார செப்பேடுகள். இந்த செப்பேடுகள் பத்தி நம்மளுக்கு கல்வெட்டுல குறிப்பு இருக்கு. கல்வெட்டுல வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, தேவாரங்கள் செப்பேடுகள்ல பதிப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விடயங்களை கல்வெட்டுல பதிப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த இடத்துலயுமே தேவாரங்கள் செப்பேட்டுல கிடைச்சது இல்ல. நமக்கு ஓலைச்சுவடிகள்ல தான் கிடைக்குது பெரும்பான்மையா. அப்படி முதல் முதலா நம்மளுக்கு செப்பேடுல கிடைக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா, அது இந்த திருக்கோவில்ல தான், இந்த செப்பேடுகள் தான். இந்த செப்பேடுகள் மட்டும் இல்லாம தெய்வ திருமேனிகளும் கிடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பூஜை பொருட்களும் கிடைக்கப்பட்டிருக்கு. 50க்கும் மேற்பட்ட பூஜை பொருட்களும் தெய்வ திருமேனிகள் வந்து ஐம்பொன் சிலைகள் வந்து ஒரு 23 கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் 55 தெய்வ திருமேனிகளும் கிடைச்சிருக்கதா தகவல் கிடைச்சிருக்கு. இன்னும் முறையாக இது வந்து பராமரிப்பு பணியை வந்து தொடங்கல. முறையாக பராமரிப்பு பணி தொடங்கும் பொழுது இதை பத்தின முழு விவரமும் நாங்க உங்களுக்கு கொடுப்போம். இப்ப அடுத்து என்ன, இது என்ன இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து கண்டெடுக்கப்பட்ட இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வட்டாட்சியர் வந்து முறையாக பராமரிச்சு வச்சுட்டு போனாங்க. இப்ப அவருடைய சீர்காழி வட்டாட்சியர் அவருடைய முன்னிலையில இந்து சமய அறநிலையத்துறை கீழே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திருக்கோயில்கள்ல கலாய்வு பண்ணி ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள் இவையெல்லாம் கண்டெடுக்கப்பட்டுச்சுன்னா அதை வந்து முறையாக பராமரிச்சு பாதுகாத்து நூலாக்கம் பண்றதுக்காக திருக்கோயில்கள், மடங்கள், ஓலைச்சுவடிகள் பராமரிப்பு பாதுகாப்பு நூலாக்க திட்டப்பணி அப்படின்னு ஒரு திட்டப்பணியை அமைச்சிருக்காங்க.
சீர்காழி கோவிலில் கிடைத்த சோழர் கால பொக்கிஷங்கள் யாருக்கு என்ற மோதல் தொடங்கியுள்ளது. இதுவரை கிடைத்திராத அரிய செப்பேடுகளில் தமிழுலகம் கண்டிராத பாடல்கள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளதால் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. தமிழகத்தின் பழமையான கோவில்களில் ஒன்றான சீர்காழி சட்டநாதர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதற்கு யாகசாலை அமைக்க அஸ்வார பள்ளம் தோண்டினார்கள். அப்போது 2 அடி ஆழத்தில் புதைந்து கிடந்த ஐம்பொன்னாலான 22 தெய்வ திருமேனிகள், 410 செப்பு பட்டயங்கள், 55 பீடங்கள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைத்துள்ளன. தமிழகத்தில் பல ஊர்களிலும் பூமிக்கு அடியில் இருந்து சாமி சிலைகள், பழங்கால பொருட்கள் என பலவிதமானவை கிடைத்து உள்ளன. ஆனால் சீர்காழியில் கிடைத்தது போல செப்பேடுகள் இதுவரை கிடைக்கவில்லை என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இந்த நிலையில் இப்போது இந்த பொக்கிஷங்கள் யாருக்கு சொந்தம் என்ற மோதல் தொடங்கியுள்ளது. சட்டநாதர் கோவில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமானது. இதனால் அந்த கோவிலில் கிடைத்த பொக்கிஷங்கள் எல்லாம் தங்களுக்கே சொந்தம் என ஆதீனம் கூறுகிறார். ஆனால் பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கும் பொக்கிஷங்கள் அனைத்துமே அரசுக்கே சொந்தம் என சட்டம் உள்ளதாகவும் இதன் அடிப்படையில் அந்த பொக்கிஷங்கள் எல்லாம் அரசுக்கே உரியது என்றும் மாவட்ட வருவாய்த்துறை கூறியுள்ளது. வருவாய்த்துறை உரிமை கோரியுள்ளதற்கு இந்து மக்கள் கட்சியும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அக்கட்சியின் மாநில செயலாளர் கொள்ளிடம் ஜே சுவாமிநாதன் இது குறித்து விடுத்துள்ள அறிக்கையில், திருக்கோவில் வளாகத்தில் கிடைத்த சுவாமி விக்கிரகங்கள் கோவிலுக்கே சொந்தமானது என்று கூறியுள்ளார். தொல்வியல் துறையினர் இது குறித்த ஆய்வுகளை சுதந்திரமாக எப்பொழுது வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம் என்றும் அதுக்கு எந்தவித தடையும் இல்லை என்றும், ஆனால் கோவில் வளாகத்தில் கிடைத்த தெய்வத்தன்மை வாய்ந்த பொருட்கள் கோவிலில் வைத்து ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கோவில் வளாகத்தில் கிடைத்த ஐம்பொன் சுவாமி சிலைகள் மற்றும் பட்டயங்கள், பூஜை பொருட்களை கோவிலுக்கே சொந்தமானதாக அறிவிக்க வேண்டும் என்றும், மாறாக கோவில் வளாகத்தில் கிடைத்த விக்கிரகங்களை வேறு துறைக்கு உரிமையுள்ளதாக்க முயற்சித்தால் தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சி ஜனநாயக வழியில் அறப்போராட்டங்களில் ஈடுபடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வைக்கப்பட்டிருந்த தேவார சுவடிகள் மாமன்னன் ராஜராஜ சோழன் மீட்டு பாதுகாத்தார் என்பது வரலாறு. அதை அழியாமல் பிற்கால மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக செப்பேடுகளில் எழுதி வைத்தார் என்று சோழர்கள் வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை அதற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. இப்போது சட்டநாதர் கோவிலில்தான் முதல் முறையாக 410 செப்பேடுகள் கிடைத்துள்ளன. அவற்றில் திருஞான சம்பந்தர் பாடிய 62 பதிகங்களுடைய 620 பாடல்களும் இருப்பதாக கூறுகிறார்கள். தற்போதைய மக்களிடையே பழக்கத்தில் இருக்கும் தேவார பாடல்களை தவிர புதிய பாடல்கள் எதுவும் உள்ளதா என்ற கேள்வி ஆன்மீகவாதிகள் இடையே இப்போது எழுந்துள்ளது. சோழர் கால பொக்கிஷங்களை ஆராய்ந்தால் அதில் பல அரிய உண்மைகள் தெரிய வரும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.